ஆனால் நம்முடைய மாவட்டத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதிமுக ஆட்சிக்கு வரும். இருபத்தி ஆறுல விராலிமலை முருகன் அருளால நீங்க கும்பிடுற குலதெய்வத்தின் மேல ஆணையா சொல்ற, ரெட்டலை ஜெயிக்கும். உங்களுடைய அத்துணை பேருக்கும் ஒரு வளமான நம்ம ஆட்சியில கொடுத்த எழுநூறு கோடி ரூபாய் நிதியை தவிர ஒரு ரூபாயை கூட இதுவரை இந்த திமுக அரசு ஒதுக்கவில்லை. மின்சார கட்டணம் உங்களுக்கு மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது. ஏழை பெண்ணிற்கு தாலிக்கு தங்கம் இல்லை, ஏழை விவசாய குடும்பத்திலே தாளிப்பதற்கு தக்காளியும் இல்லை. இதான் நிலைமை. இந்த காலரை தூக்கி விட்டு நான் அதிமுகன்னு சொல்லுங்க. உங்களுக்கு விஜயபாஸ்கர் நான் பின்னாடி இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். அண்ணா திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. காரணம், புரட்சி தலைவரை தெய்வமாக வழிபடக்கூடிய உங்களை போன்ற எம்ஜிஆர் மன்றத்துடைய விசுவாசிகள் இருக்கின்ற வரை இந்த இயக்கத்தை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கே போய் இலுப்பூர் கடைவீதியில போய் ரெண்டு பச்சை பேனா வாங்கிக்கங்க. ஒரு பச்சை இங்க பேனா எனக்கு, ஒரு பச்சை இங்க பேனா உங்களுக்கு. நீங்களும் பச்சை எங்களை கையெழுத்து போடலாம். அதிமுக தான் நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்திலே யாருக்கும் அஞ்சாஞ்ச உண்டு. அதிமுகவை கொடியை பிடிப்பவர்களுக்கு வாழ்வும் உண்டு, வாழ்க்கையும் உண்டு, உயர்வும் உண்டு, வளமும் உண்டு. தாய்மாருடைய கழுத்துக்கு தாலிக்கு தங்கம் வரும், மாணவர்களுக்கு லேப்டாப் வரும், பெண்களுக்கு ஸ்கூட்டி வரும், எல்லாம் கிடைக்கும். ஆயிரம் ரூபாய் பணம் இல்ல, பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்தது எடப்பாடியாரு. நீங்க நினைப்பதான் நடக்கும். தகுதி உள்ள காடுக்கெல்லாம் கிடையாது, எல்லா காடுக்கும் அள்ளி கொடுக்கக்கூடிய அதிமுக ஆட்சி.